ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது ஒரு கோழிக்கறி தான். இது வந்து முந்தி ஊரில் யாழ்ப்பாணத்தில் முந்தி இருக்கும் பொழுது எங்களோட அம்மாக்கள் எப்படி சமைப்பினம், பாலில் தேங்காய் பால் புளிஞ்சு அதில் கூட்டி அவிய வச்சு செய்கிற கறி அவ்வளோ சுவையாக இருக்கும். ஊரில் வைக்கிற கறி அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். எல்லோரும் இப்படி தான் ஊரில் செய்வார்கள். அந்த முறையில் வந்து செய்ய போகிறேன். இதுக்கு நான் வந்து இப்போ கோழி எடுத்து இலக வச்சிருக்கிறேன். இது சூப்பன் கொண்டுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இது அவங்க சூப்பு வைக்கிறது இந்த கோழியில். இது வந்து நாட்டுக்கோழி மாதிரி இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும் இதில் கறி வச்சால். அப்போ அதுதான் எடுத்து வச்சிருக்கிறேன். நீங்கள் எது எந்த கோழியிலையும் செய்யலாம் இந்த முறையில் பால் விட்டு. நான் வந்து இன்றைக்கு இதை எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு இதை நீ வெட்டி க்ளீன் பண்ணணும். இதுக்கு மற்ற தேவையான பொருட்களையும் பார்ப்போம். அது வந்து வெங்காயம் எடுத்து வச்சிருக்கிறேன். மற்றது உள்ளி, இஞ்சி, மிளகாய், என்ன ஓ பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை. மற்றது கடைசியாக வறுத்து இடித்து போடுறதுக்கு வந்து பட்டை, கராம்பு, ஏலக்காய், மற்றது இது வந்து அன்னாசி பூவில் ஒரு இதை ஒரு துண்டு, இது வந்து ஜாதிபத்திரி, ஜாதிபத்திரி, இது வந்து வெந்தயம், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், இவ்வளோ கடைசியாக வறுத்து இறக்கும் பொழுது இடி இடித்து போடணும். மற்றது தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து பிரசா தேங்காய் இருந்தால் திருவி பால் எடுத்து செய்யலாம். என்னோட தேங்காய் இல்லை, அதால் நான் இந்த டின்னில் வார தேங்காய் பால் தான் விட போகிறேன், விட்டு செய்ய போகிறேன். மற்றது கடைசியாக தேசி புளி விடணும். மற்றது யாழ்ப்பாணத்து கறித்தூள் எடுத்து வைக்கலைன்னா கடைசியாக போடைக்க பார்க்கலாம். மற்றது மஞ்சள். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஏதாவது மறந்தால் நாங்கள் செய்முறையில் பார்க்கலாம். இப்போ நாங்கள் கோழியை நான் க்ளீன் பண்ணிட்டு வாரேன். இப்போ கோழியெல்லாம் உரித்து எல்லாம் வெட்டி மஞ்சள் உப்பெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். மற்ற வெங்காயம் வெட்டி வச்சாச்சு. சின்ன வெங்காயம் போட்டு செய்வினம் ஊரில் நிறைய சின்ன வெங்காயம் போடுவினம். ஆனால் என்னட்ட நிறைய சின்ன வெங்காயம் இல்லாதபடியாக நான் பம்பா வெங்காயில் கொஞ்சமும் இதில் கொஞ்சமும் போட போகிறேன். அப்போ இது என்ன முடைக்கையில் இது பிறகு அவிஞ்ச ஒன்று கேட்காம போட போகிறேன். மற்றது உள்ளி, மற்றது இஞ்சியை சும்மா ஒரு நாலு ஒரு சிறிய ஒன் துண்டு இஞ்சியை நாலு துண்டாக வெட்டி வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய். எப்படி கூட்டுவோம்னு பார்ப்போம். ஆனால் ஊரில் அம்மாக்கள் சமைக்க இந்த இஞ்சி உள்ளியெல்லாம் போடுறதில்லை, பச்சை மிளகாயெல்லாம் போடுறதில்ல. நான் இங்கே போடுறேன். அவைகள் வந்து வெங்காயம் போட்டு தூள் உப்பெல்லாம் போட்டு ரச்சியம் போட்டு பால் விட்டு அப்படியே கூட்டி அவிய வைப்பினோம். இப்போ இதில் இது வந்து நல்ல தடிப்பாக இருக்குது. நான் இப்போ தண்ணி விட்டு கலந்து வச்சிருக்கிறேன். ஊரில் வந்து ரெண்டாம் பால் மூன்றாம் பால் அதை விட்டு கூட்டி அவிய வைப்பார்கள். முதல் பால் வந்து பிறகு தான் அவிஞ்சு வந்தப்புறம் பிறகு தான் இறக்குறது கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி விடுவினோம். இப்போ நான் வந்து இதுக்குள்ள கொஞ்சம் தண்ணியையும் கலந்து இப்போ இதுலேயே கூட்டி அவிய வைப்போம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்ப்போம். சட்டி அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நாங்கள் இதை போடுவோம்.
இப்போ வெங்காயத்தை போடுவோம். இப்போ வெங்காயம் போட்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் நிறைய இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க. மற்ற உள்ளி, இஞ்சி, பச்சை மிளகாய் இது ஊரில் போடுற இல்லை இப்படி. இப்போ நான் இங்கே போடுறேன். ஊரில் வந்து வெங்காயம் போடுவேன். வெங்காயம் போட்டு உப்பெல்லாம் போட்டு மஞ்சள் போட்டு தூள் போட்டு பாளையம் விட்டு அவிய வைப்பினோம். அப்படி தான் செய்வார்கள். கொஞ்சம் மஞ்சள், இதுக்கு தேவையான அளவு தூள். இறைச்சி கறி எப்போ முறைப்பாத்தானே வைக்கிறது. இப்போ ரெண்டரை கரண்டி போடுறேன், பிறகு பார்த்து செய்யலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு பிறகு பார்த்து போடலாம். எல்லாத்தையும் முறுக்கா கலந்து விடுவோம். இப்போ வடிவாக கலந்துட்டேன். இப்போ நான் அடுப்பும் போட்டுட்டேன். இப்போ வந்து பால் விடுவேன். தேங்காய் இருந்தால் திருவி பால் செய்து பால் எடுத்து விடுங்க. ரெண்டாம் பால் மூன்றாம் பால் விட்டு கறி செய் வைக்கலாம். முதல் பாலை வந்து பிரடையெல்லாம் விடுறது. தேங்காய் பால் அந்த தேங்காய் இருந்தால் திருவி செய்யலாம், செய்தால் நல்லா இருக்கும். இப்போ இன்னும் தண்ணி கொஞ்சம் விடணும். ஆனால் தண்ணி பெருகியும் பெறும் இதுக்கு, பார்த்தும் செய்யலாம். இந்த தண்ணியையும் சிலாவிட்டு அதையும் விடுறேன். ஓகே, இப்போ எல்லாத்தையும் கிளறி வடிவாக கிளறி விடுவேன். இப்போ இதுக்கு நான் ஒரு பால் கறியும் வைக்க போகிறேன். இது தக்காளிக்காயும் கத்தரிக்காயும் வெட்டி, கத்தரிக்காய் இப்போ வெள்ளையாக இருக்கணுமெண்டா அந்த தோலை சீவி போட்டு கறி வைக்கலாம் பால் கறிக்கு. நான் வெட்டையில் அப்படியே வைக்கிறேன். சத்து தானே, அப்போ அப்படியே வைப்பேன். நாங்கள் சாப்பிட்டத்தானே. இப்போ பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வெட்டி வச்சுருக்கிறேன். உப்பையும் போடுவோம், மஞ்சள் கொஞ்சம், கறிவேப்பிலை. அஞ்சு நிமிஷமாச்சு திறந்து பார்ப்பேன். இதுக்கு நான் கருவேப்பிலையும் போட மறந்துட்டேன், இப்போ போடுறேன்.
இப்போ தூள் கொஞ்சம் காணாது, என்ன பார்க்க தெரியுது. அப்போ நாங்கள் தூள் இப்போவே போடுவோம். அப்புறம் நல்லா அவிஞ்ச பிறகு போட்டால் இந்த தூள் வைக்க மனம் போகாது. அப்போ இப்போயே போட்டால் தான் தூள் அவிஞ்சு வரும். நாங்கள் தூளை போடுவோம், மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ இதை நாங்கள் வறுப்போம். வறுத்து ஆற வச்சா தான் நாங்கள் இடிச்சிட்டு போடலாம். இப்போ லைட்டாக மெல்லிய சூடில் விட்டு நாங்கள் இதை வறுத்து எடுப்போம். ஓகே, வறுத்தாச்சு. இப்போ இதை ஆறட்டும். பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. நான் இப்போ வந்து உருளைக்கிழங்கு போட போகிறேன். இப்போ தண்ணியால் வற்றி கொண்டு வந்தால் உங்களுக்கு நல்ல குழம்பாக வேணுமெண்டா அப்புறம் சூடு தண்ணி உங்களுக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி இதை விடலாம். இப்போ நான் ஒரு உருளைக்கிழங்கு வெட்டி போடுறேன். இது ஒரு உருளைக்கிழங்கு தான். முதல் உருளைக்கிழங்கு போட்டால் கரைஞ்சிடும், அதனால் இப்போ இடையிட்டு போடுறேன். இது வந்து சுடு தண்ணி. உங்களுக்கு குழம்பு நல்ல குழம்பாக வேணுமெண்டா கொஞ்சம் கூட சுடு தண்ணியை விடலாம். கொஞ்சம் கட்டியாக வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சுடு தண்ணியை விடலாம். குழம்பு குழம்புக்கேற்ற மாதிரி நீங்கள் சுடு தண்ணி வச்சு விடலாம் அதுக்கேற்ற மாதிரி. இப்போ இது வந்து அவிஞ்சு வரட்டும், மூடி விடுவோம். இப்போ வெங்காயம் வெட்டிட்டா இப்படி வட்டமாக வெட்டணும். குரு இப்படி நீ நீள ஷேப்பில் வெட்டாமல் ஒரு வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு போடணும். இப்போ உருளைக்கிழங்கு முக்கால் பாகம் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் இதை போடுறேன். முதலே போட்டால் கரைஞ்சிடும். இது இப்படியே அவிஞ்சு இப்படியே இருக்கும். இருந்தால் தான் அது சாப்பிட நல்லா இருக்கும். இறைச்சி கறியோடு அப்படியே சேர்ந்து ஊறி வேற நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ இறைச்சி கறி சமைக்க இந்த மாதிரி கடைசியாக போடுவேன். நல்லா அவிஞ்சு அது அப்படியே கரையாமல் இருக்கணும். முதல் போட்டால் கரைஞ்சிருமெண்டக்கா தான் இப்போ நான் இடையில இது போடுறேன். நல்ல சுவையாக இருக்கும். இப்போ அவியட்டும். இப்போ இதுக்கு கடைசியாக ரச்சி சரக்குத்தூள் போடணும். வறுத்தாச்சு, அது மடித்து போடணும். இப்போ இது அவியட்டும். மற்ற தேசிக்காய் விடணும் இதுக்கு கடைசியாக.
இந்த மாதிரி உருட்டினா தான் புளி வரும். அந்த புது புதுசாக சமையல் செய்கிறவர்களுக்கு தெரியாதானே, அப்போ அதை சொல்கிறேன். இப்படி நல்லா அப்படி உருட்டி போட்டு இதன்னா தான் புளி வரும். இப்போ நான் வந்து முதல் பால் விடுறேன். உப்பு பார்த்தோன்னா காணாது. அப்போ திருப்பி மறுபடியும் கொஞ்சம் போடுறேன். இப்போ முதல் பால் எல்லாம் விட்டாச்சு. இப்போ கொதிக்க வரட்டும். உப்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ நான் கொஞ்சம் கருவேப்பிலை கறியெல்லாம் ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் வந்து இடித்து வச்ச ரச்சி சரக்கு தூளை போடுறேன். போட்டுட்டு கலந்து விடுவோம். இதுக்கு நீ நாங்கள் தேசி புளி தான் விடணும். சூடாக இருக்க விடக்கூடாது. கொஞ்சம் ஆறின பிறகு நாங்கள் விடலாம். சுவையான இறைச்சிக்கறி ரெடி ஆகிட்டுது. இப்போ நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். பாருங்க, எண்ணெய் எல்லாம் படர்ந்து நிற்குது. இறைச்சி கறி கொஞ்சம் சூடாக இருக்குது. இப்போ தேசி புளி இப்போ விடையில்லாது நாங்கள் சட்டிக்குள்ளே மாற்றுவோம். வெங்காயம் பாருங்க, இப்படி கரையாமல் இருந்தால் சாப்பிட நல்லா இருக்கும். சோத்தோட சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இறைச்சியோட ஊறி வந்து இப்படி இருக்கும். இடையில போடணும், போட்டால் தான் கரையாமல் இருக்கும். இதே மாதிரி இப்போ இதுக்கு வந்து தேசி புளி விடணும். நான் சூடாக இருக்கிறடியே நான் விடையில. இதனால பாதி தேசி புளி தான் விட போகிறேன். பாதி தே தேசி புளி விட்டால் காணும். பாருங்கோ இப்படி வந்திருக்கண்டு. இதே மாதிரி ஊரில் சமைக்கிற மாதிரி ஒரு நாளைக்கு தேங்காய் பால் விட்டு இப்படி கூட்டி அவிய வச்சு இப்படி சமைக்கிறது நல்ல சுவையாகவும் வாசமாகவும் இருக்கும். தேங்காய் பால் தானே, அப்போ அது நல்ல வாசனையாக இருக்கும். இது வந்து நான் பால் கறியும் வச்சுக்கிறேன். இதுக்கு தேசி புளி விட தேவையில்லை. ஏனென்றால் இது தக்காளிக்காய் போட்டு பால் கறி வச்ச வழியாக தக்காளிக்காயில் புளிப்புத்தன்மை இருக்குது. அப்போ இதுக்கு விட தேவையில்லை. இதுக்கு தான் கறிக்கு தான் விடணும்.
அதோட சோறும் கத்திரிக்காய் கறியும் இறைச்சி கறியும் தான் இன்றைய இன்றைய மதிய சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கருத்துக்களையும் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.